பாகிஸ்தானுக்கு இந்தியா விதித்த நாற்பத்தி எட்டு மணி நேர கெடு. modi எடுத்த ஐந்து முக்கிய முடிவுகள். அலர்ட் ஆகும் முப்படைகள். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எப்போது? மரண பீதியில் pakishtan. வணக்கம் நண்பர்களே. நேற்று முன்தினம் jammu kashmir பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தார்கள். இதற்கு பாகிஸ்தானில் உள்ள லஸ்கர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான ரெசிஸ்டன்ட் பிராண்ட் என்கிற அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இதையடுத்து பாகிஸ்தானுக்கு சரியான பாடம் கற்பிக்க இந்தியா தயாராகி வருகிறது. அதன் முதல் கட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் இந்தியா pakishtan செய்து கொண்ட சிந்து நதி ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இப்படி செய்வதால் பாகிஸ்தானில் மிகப்பெரிய அளவில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும். இருபத்தி ஓரு கோடி மக்கள் தண்ணீர் இல்லாமல் பாதிக்கப்படுவார்கள். அதோடு இந்தியா pakishtan எல்லையான பஞ்சாபில் அமைந்துள்ள சோதனை சாவடி மூடப்படுகிறது. இந்த வழியாக இரண்டு நாடுகளுக்கும் சென்றுள்ள மக்கள் மே ஒன்றாம் தேதிக்குள் அவரவர் நாடுகளுக்கு திரும்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. அதோடு pakishtan தூதரகத்தின் முப்படைகளின் ஆலோசகர்கள் ஒரே வாரத்தில் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும். அதேபோல் பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதரர்களையும் உடனடியாக இந்தியா அழைத்துள்ளது. அதோடு இந்தியா வருவதற்கு பாகிஸ்தானியர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த விசா ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதனால் இந்தியாவில் தற்போது இருக்கும் பாகிஸ்தானியர்களின் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று மத்திய அரசு திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறது. இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இதுபோன்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா pakishtan தூதரகத்தினரை அழைத்து இந்தியா தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இந்தியா pakishtan என்கிற இரண்டு நாட்டு மக்களுக்கும் அங்கு செல்வதும் இங்கு வருவதுமாக இருந்த அனைத்து உடன்படிக்கைகளும் தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக நேற்று டெல்லியில் நடந்த ஆலோசனைப்படி தற்போது முப்படைகளையும் இந்தியா உஷார்படுத்தி வைத்திருக்கிறது. பிரதமர் modi தலைமையில் நடைபெற்ற உயர்மட்ட ஆலோசனை குழு முடிவின்படி pakishtan மீது எப்போது வேண்டுமானாலும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தலாம் என்று திட்டமிடப்பட்டு வருகிறது. குறிப்பாக pakishtan தீவிரவாதிகளின் புகலிடமாக திகழ்ந்து கொண்டிருப்பதால் தற்போது jammu kashmir இல் தாக்குதல் நடத்தியுள்ள ரெசிஸ்டன்ட் பிரண்ட் அமைப்பை அந்த நாட்டுக்குள் புகுந்து தட்டி தூக்கி வரவும் இந்தியா திட்டமிட்டு வருகிறது. இதன் காரணமாக தற்போது பாகிஸ்தானில் பதற்றமான நிலை ஏற்பட்டுள்ளது. இந்தியா எப்போது வேண்டுமானாலும் நம் மீது போர் தொடுக்கலாம் என்று அங்குள்ள மக்கள் கடும் பீதியில் உள்ளனர். அதோடு சுற்றுலா சென்ற ஆண்கள் இந்துக்களா முஸ்லிம்களா என்பது பரிசோதனை செய்து இந்த தாக்குதலை தீவிரவாதிகள் நடத்தியிருப்பதால் நேற்று jammu kashmir இல் இந்துக்கள் லட்சக்கணக்காக திரண்டு இந்த தாக்குதலுக்கு எதிராக போராட்டம் நடத்தியுள்ளார்கள். இந்த சம்பவத்தினால் நாடு முழுவதும் இந்து முஸ்லிம் வேற்றுமை உணர்வானது மீண்டும் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சோனியா காந்தியின் மருமகனான ராபர்ட் வாத்ரா வெளியிட்டுள்ள ஒரு செய்தி மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த செய்தியில் தற்போது உள்ள இந்திய அரசு இந்துத்துவா பற்றியே பேசுகிறது. இதனால் சிறுபான்மையினர் தாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக உணர்வதோடு தாங்கள் பலகீனப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் நினைக்கிறார்கள். அதன் காரணமாகவே இந்த தாக்குதலின் போது அடையாள அட்டைகளை சரிபார்த்து இந்துக்கள் என்பதை உறுதிப்படுத்தி தாக்குதலை நடத்தியுள்ளார்கள்.
இதற்கு முக்கிய காரணம் இந்துக்களால் தான் நமக்கு தொந்தரவு என்று முஸ்லிம்கள் யோசிக்க தொடங்கிவிட்டார்கள். அந்த வகையில் முஸ்லிம்கள் இதன் மூலம் இந்திய பிரதமர் modi க்கு செய்தி சொல்லியுள்ளார்கள். இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக அவர்கள் கருதுவதையே இந்துக்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கு பாஜக ஒரு பதிலடி கொடுத்துள்ளது. அதில் இந்த கோழைத்தனமான தாக்குதலுக்கு சோனியா காந்தியின் மருமகன் வெட்கமே இல்லாமல் ஆதரவளித்து பேசுகிறார். உண்மையில் இந்த நாட்டின் மீது பற்று இருந்தால் அவர் பயங்கரவாத செயலுக்கு எதிராக கருத்து சொல்லியிருப்பார். இந்தியாவில் வாழ்ந்து கொண்டே இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் சோனியா காந்தி குடும்பம் எதிராக இருப்பதையே அவர்களின் இந்த கருத்து வெளிப்படுத்துகிறது. சோனியா காந்தியின் குடும்பம் முஸ்லிம்களை தங்களது ஆதரவாக மட்டுமே பார்க்கிறது. நாட்டில் வெறுப்புணர்வை விதைக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த நாட்டு மக்கள் மீது இவர்களுக்கு அக்கறை இருந்தால் இந்த தீவிரவாத செயலுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த தீவிரவாத செயலுக்கு நியாயம் கற்பிக்கும்படி பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கட்சி இந்திய நாட்டின் எதிர்க்கட்சியாக இருப்பது வெட்கக்கேடான செயல் என்று காங்கிரஸ் கட்சிக்கு பாஜக ஒரு பதிலடி கொடுத்துள்ளது. அடுத்த செய்தி, எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடக்கும், மரண பயத்தில் பாகிஸ்தானியர்கள். காஷ்மீரில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதை அடுத்து பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகி வருகிறது. இதன் காரணமாகவே அங்குள்ள மக்கள் மரண பயத்தில் இருப்பதாக பாகிஸ்தானை சார்ந்த முன்னாள் அமைச்சர் சௌத்ரி பாவத் உசைன் என்பவர் ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அந்த செய்தியில் தற்போது pakishtan நாடானது அரசியல் ரீதியாக பல துண்டுகளாக பிரிந்து கிடக்கிறது. இந்த நேரத்தில் இந்தியா நம்மை தாக்கினால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்று மக்களுக்கு மரண பயம் அதிகரித்துவிட்டது. அதிலும் நம் நாட்டில் இருக்கும் தீவிரவாத அமைப்புகளை jammu kashmir சென்று இந்த தாக்குதல் நடத்தியிருப்பதால் இந்த விஷயத்தில் இந்தியா அமைதியாக இருக்க மாட்டார்கள். இனிமேல் அவர்கள் கொடுப்பது மரண அடியாக தான் இருக்கும் என்று கூறியிருக்கும் அவர், இப்படி இந்தியா நம்மை தாக்குவதற்கு தயாராகும் நேரத்தில் இங்குள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் பாகிஸ்தானின் கொடியை கீழ் ஒன்றிணைய வேண்டும், நாட்டை காக்க வேண்டும். இப்படி pakishtan பல துண்டுகளாக பிரிந்து கிடப்பதே மக்களுக்கு கூடுதல் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். அதோடு பாகிஸ்தானில் உள்ள ஊடகங்களும் இந்தியா மீண்டும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்த தயாராகிவிட்டது, பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்களை நோக்கி அவர்கள் தாக்குதல் நடத்தப் போகிறார்கள், அதனால் தீவிரவாத அமைப்புகள் செயல்பட்டு வரும் இடங்களில் உள்ள மக்கள் வேறு இடத்திற்கு செல்லுமாறு அறிவுறுத்தி வருகிறார்கள். அதன் காரணமாக pakishtan மக்களிடையே பீதி அதிகரித்துள்ளதாம். இந்த நேரத்தில் இரு நாட்டு எல்லை பகுதியில் இந்திய ராணுவ விமானங்கள் அடிக்கடி பறந்து கொண்டிருப்பதால் இந்தியா pakishtan எல்லை பகுதியில் போர் முழும் சூழல் அதிகரித்துள்ளது. குறிப்பாக இந்திய வீரர்கள் தீவிரவாத முகாம்களை குறிவைக்க தொடங்கிவிட்டார்கள் என்கிற செய்தியும் அங்கு வெளியாகிக் கொண்டு வருகிறது. இதன் காரணமாகவே தற்போது pakishtan முழுக்க போர் பதட்டம் அதிகரித்து வருகிறதாம். அடுத்த செய்தி, துணைவேந்தர் மாநாடு ஏன்? தமிழக அரசுக்கு செய்தி சொன்ன ஆளுநர் ரவி. தமிழக அரசின் பத்து மசோதாக்களை உச்சநீதிமன்றம் விடுவித்த நிலையில் இனிமேல் முதலமைச்சர் mk.stalin தான் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக இருப்பார் என்று அறிவித்தார்கள். ஆனால் இந்த நேரத்தில் வருகிற இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் உதகமண்டலத்தில் துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துவதாக அறிவித்த தமிழக ஆளுநர் ரவி துணை ஜனாதிபதி ஜெகதீஷ் தங்கரையும் அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க அழைப்பு விடுத்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த திமுக ஆளுநர் போட்டி அரசியல் செய்கிறார், உச்சநீதிமன்றமே அவருக்கு எதிராக தீர்ப்பு சொன்ன போதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வேந்தராக விடக்கூடாது என்கிற நோக்கத்தில் இதை அவர் செய்கிறார் என்று கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். அதோடு திமுக தரப்பு ஆளுநரின் இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்தவிடக்கூடாது என்று துணைவேந்தர்களுக்கு மிரட்டல் கடிதம் வெளியிட்டு வந்தார்கள். இதனால் நாளை நடக்கக்கூடிய இந்த மாநாடு திட்டமிட்டபடி நடக்குமா, இல்லை திமுக அரசு இதை நடத்த விடாமல் தடுத்து விடுமா என்கிற குழப்ப நிலை நீடித்து வந்தது. இந்த நிலையில்தான் நேற்று மாலை இது குறித்து ஆளுநர் ரவி ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அந்த செய்தியில் இந்த துணைவேந்தர் மாநாடு என்பது பல மாதங்களுக்கு முன்பே முடிவு செய்யப்பட்டது. தமிழக மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக இது செயல்படுத்தப்படுகிறது. இதற்குள் எந்தவித அரசியலும் கிடையாது. இது யாருக்கும் போட்டியாகவும் நடத்தப்படவில்லை. மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. இதில் மாணவர்களுக்கு தேவையான கல்வி தொழில்நுட்பம் குறித்து நிபுணர்கள் உரையாடப் போகிறார்கள். அதனால் மாணவர்களின் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு நடத்தப்படும் இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக நடத்துவதாக யாரும் கருத வேண்டாம். இதுபோன்ற செய்திகள் வெளியாவது ஆளுநர் மாளிகையின் மாண்பை குறைப்பதாக உள்ளது. இது வருத்தம் அளிக்கும் செய்தியாகும். கல்வித்துறை சார்பில் மாணவர்களுக்காக நடத்தப்படும் இந்த துணைவேந்தர் மாநாட்டுக்கு அனைவரும் ஆதரவளிக்க வேண்டும். இது நல்லதொரு நோக்கத்துக்காக நடத்தப்படுகிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு எதிரான செய்திகளை யாரும் வெளியிட வேண்டாம். இது ஆளுங்கட்சிக்கு எதிரான நிகழ்ச்சி அல்ல. ஆளுநர் முதலமைச்சரின் போட்டி அரசியல் அல்ல என்பதை அனைவருக்கும் உறுதிப்படுத்துகிறோம் என்று ஆளுநர் மாளிகை அந்த செய்தியில் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நேற்று வரை இந்த துணைவேந்தர் மாநாடு விவகாரம் பதட்டமான நிலையில் இருந்த நிலையில் ஆளுநர் வெளியிட்டுள்ள இந்த விளக்கம் காரணமாக சலசலப்பு குறைய தொடங்கியுள்ளது.
இன்றைய ஹாட் நியூஸ். jammu kashmir உள்ள பகல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தாறு பேர் உயிரிழந்த சம்பவத்துக்கு எதிராக பாஜக நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. உடனடியாக இந்த தீவிரவாதிகள் மீது தாக்குதல் நடத்தி பதிலடி கொடுக்க வேண்டும். இதுபோன்று இனிமேல் எந்த ஒரு தீவிரவாத அமைப்பும் இந்திய எல்லைக்குள் வருவதற்கு அஞ்சு வகையில் இந்த தாக்குதல் நடவடிக்கை அதிரடியாக இருக்க வேண்டும் என்று கூறி வருவதோடு டெல்லியில் உள்ள pakishtan தூதரகத்தின் முன்பு பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். அதேபோல் இந்த தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து இனிமேல் எந்த ஒரு பாகிஸ்தானியருக்கும் இந்தியாவுக்குள் இடமில்லை என்று மத்திய அரசு பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது. அதோடு அவர்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் மட்டுமே டைம் கொடுத்திருப்பதால் அட்டாரி வாகா எல்லை வழியாக ஏராளமான பாகிஸ்தானியர்கள் தங்களது நாட்டுக்கு திரும்பிச் சென்று கொண்டிருக்கிறார்கள். மேலும் டெல்லியில் உள்ள pakishtan தூதரகத்துக்கான பாதுகாப்பை மத்திய அரசு வாபஸ் பெற்றுள்ளது. அந்த தூதரகத்தின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தடுப்பு வேலியை டெல்லி போலீசார் அகற்றி அவர்களை தங்களது நாட்டுக்கு உடனடியாக திரும்பிச் செல்லுமாறு ஆணை போட்டுள்ளார்கள்.